சென்னை நுங்கம்பாக்கத்தில் செயல்பட்டு வரும் ஹோட்டல் உரிமையாளரிடம் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி வருகிறது. ஹோட்டல் உரிமையாளருடைய வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேற்றைய தினம் சோதனை நடத்தினர். அந்த சோதனையினுடைய அடிப்படையில் ஹோட்டல் உரிமையாளருக்கு சம்மன் அனுப்பினர் அமலாக்கத்துறை அதிகாரிகள். அந்த வகையில் தற்பொழுது விசாரணையானது நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சோலமன் விவரிக்க கேட்போம். சோலமன், இந்த விசாரணை பற்றிய கள விவரங்கள் என்ன?
டாஸ்மாக் முறைகேடு வழக்கு தொடர்பாக பன்னிரண்டு இடங்கள்
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
அமலாக்கத்துறை அதிகாரிகள் இரண்டு நாட்களாக தீவிரமாக சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் உள்ளிட்ட இடங்கள்ல இந்த சோதனையானது நிகழ்த்தப்பட்டு வரும் நிலையில அதன் ஒரு பகுதியாக சென்னை ஜிபி ரோட்ல, அண்ணா சாலை ஜிபி ரோட்ல செயல்பட்டு வரக்கூடிய ஒரு ஓட்டல் அதிபர் வீட்டுல இந்த சோதனையானது நேற்று முதல் நடந்து வருகிறது. இந்த நிலையில அந்த ஓட்டல் அதிபரை தற்போது இங்கு வரவழைத்து தற்போது விசாரணையை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு, நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு ஓட்டல் அதிபருக்கு சம்மன் அனுப்பப்பட்டு அவர் நேரில் ஆஜராகி இந்த விசாரணையானது மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக இந்த நடைபெற்று வருகிறது. இவரது இவர் வந்து நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஓட்டல் மற்றும் பாரு வந்து செயல்பட்டு வருவதாக தெரிகிறது. இந்த பாருக்கு மதுபானம் சப்ளை செய்து வந்த நிலையில இந்த இங்கே விசாகன் ஒரு விசாகனிடம் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில தற்போது இவருக்கு சம்மன் அனுப்பப்பட்டு இந்த விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த டாஸ்மாக் முறைகேடு வழக்குக்கும் இவருக்கும் என்ன தொடர்புடையது என்பது குறித்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி சோலமன்.